का मूर्ति की जय गोपिकजीवनस्मरण गोविंद गोविंद सद्गुनाथ महाराज की जय तरुणुध सुंदर नु धन्वंतरीत्थि तो बुरास अमृत कलशे वहंक अखिलार्तिम மாதால ஸ்ரேப்பதியான பகவான் பரமகருணையோட இந்த ஜீவர்கள் பேரின்பத்தை அடைய வேண்டும் என்ற நோக்கோட பார்க்கடல் கடையிறது அப்படிங்கிறதான ஒரு செயலை செய்தார் என்று புராணங்கள்லாம் சொல்கிறது தேவர்களும் அசுரர்களும் சகோதரர்கள் முதல் மனைவி இரண்டாவது மனைவிக்கு கஷ்யபர் என்ற மகரிஷியிடம் பிறந்தவர்கள் அசுரர்களுக்கு பலம் கூட தேவர்கள் எண்ணிக்கையினுடைய அளவு குறைச்சல் சாத்வீகமானவர்கள் அவர்கள் இரவாத நிலையை அடைய வேண்டும் என்று ஸ்ரீயப்பதியான பகவான் ஸ்ரீமன் நாராயணனிடம் பிரார்த்திக்க பகவான் ஒரு யோஜனை சொன்னார் பார்க்கடல் அப்படிங்கிற நான் இருக்கிற அந்த க்ஷீராப்தி அப்படிங்கிறத கடைஞ்சா அதுலேருந்து அமிர்தம் வரும் அந்த அமிர்தத்தை நீங்கள் சாப்பிட்டா நீங்களும் இரவாத நிலையை அடையலாம் அப்படின்னு அதற்கு அசுரர்கள் செஞ்சுள்ளாமே அப்படின் தேவர்கள் என்னார் பகவான் சொன்னால் உங்கள் ஒருவரால மட்டும் முடியாது அசுரர்களும் அதற்கு துணை வர வேண்டும் தேவர்கள் கேட்டார்கள் நாங்கள் சாப்பிட போகிற அமிர்தத்துக்கு அசுரர்கள் வந்து கடைஞ்சி கொடுப்பார்களா அப்படின்னு பங்கு தரேன்னா வருவார் உலகத்தில் ப்ரஸன்டேஜ்னால் ஒன்றும் சேராதவர்கள் உண்டா என்ன ஒரு ப்ரசென்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டா எளியும் புனியுமாக உள்ளவர்கள் உள்பட எதிர்மறையாக உள்ளவர்கள் சித்தாந்தத்தில் கொள்கையில் செயலில் குணத்தில் உள்ளவர்கள் உள்பட ப்ரசன்டேஜில் விழுந்துடுறார்கள் அப்படிங்கிறத கண்கூடாக நாம் பார்க்குறோம் இதெல்லாம் மனசோட ஒரு வீழ்ச்சியினுடைய அடையாளம் அசுரர்கள் அப்படிங்கிறவர்கள் புலனன் புலன்களுக்கு அடிமையானவர்கள்னு சொன்னேனும் அதனால தான் அசுரர்கள்னே பேர் அசுசுன்னா புலன்கள்னு அர்த்தம் அதனால் அவர்கள் ஒத்துண்டார்கள் எப்படி கடையலாம் அப்படிங்கிறதே மந்தர மலைய மந்தரம்னு ஒரு மலை மேருமலையை அது அதை கொண்டு வந்து மத்தாக பண்ணலாம் அப்படின்னு சரி அதை எப்படி தூக்குறது நீங்கள்லாம் போய் தூக்குங்கோ அப்படின்னா மழை ஒரு தெய்வம் அது நம்ம நம்ம வாரத்தை வாழ்வியல் முறையில் மண் மரம் நீர் நிலம் மலை மிருகங்கள் எல்லாத்தையும் தெய்வமாக வழிபட சொல்லியிருக்கு வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபா அப்படின்னு இந்த ஒரு வழிபாட்டு முறை இந்த வைதிக மதத்தில் தான் இந்த சனாதன மதத்தில் தான் இந்த வழிபாட்டு முறை மற்ற மதங்கள் எல்லாம் உருவ வழிபாடு அல்லது உருவமற்ற வழிபாடுன்னு வர தேவை இது இருக்காது இப்போ நான் சொன்ன மாதிரி நீரை வழிபடுறது நிலத்தை வழிபடுறது காற்றை வழிபடுறது மலையை வழிபடுறது உயிரினங்களை வழிபடுறது அப்படின்னு அப்போ மலைக்கு பூஜை பண்ணணும் மலையை சுத்தணும் மலையை பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது இன்றைக்கும் இருக்குது கிருஷ்ணாவதாரத்தில் கூட பகவான் கோவர்தனத்தை பூஜை பண்ணினார் அப்படின்னு கதை வரதே அந்த கோவர்தனந்தான் அவர்களை காப்பாற்றினது அப்படின்னு உண்மை அது நாமெல்லாம் எல்லாம் எதை வழிபடு படுறோமோ அதை நம்மளை காப்பாற்றும் நம் முன்னோர்கள் அந்த அறிவு அடைந்தவர்களாக இருந்ததுனால அதை அவர்கள் வழிபட்டார்கள் நாம் அந்த அறிவை இழந்து அதை அழிக்கிறோம் அல்லது அழிக்கிறத அழிப்பவர்களுக்கு துணை போகிறோம் அல்லது அழிப்பதை பார்த்து பேசாமல் இருக்கோம் அதனால் வர விளைவுகளை நாம் அனுபவிக்கிறோம் உற்பாத்தங்கள் இயற்கை பேடு பேரிடர்கள் இன்னல்கள் ஒரு பெரிய மேகம் திரண்டுதுன்னா மழை தடுத்துடும் அதை மழை தடுத்து மலையில் பெய்ய வச்சோம் மழை தாங்கும் அது இறங்கி நதியாக வரும் அது நிலத்தில் பெஞ்சால் ஊரே பொத்துன்னு போயிடுறது இப்போ பார்க்குறமே நம்ம மழையெல்லாம் அழிச்சா அப்புறம் எங்கேருந்து மழை பெஞ்சால் நிற்கும் அந்த மலையை வழிபடுறது அப்படிங்கிறது ஒரு பண்பாடு இவர்கள் வழிபடாமல் தூக்கிறதே அது வரவோ அது போது பகவான் வழிபட்டு கருடன் மேலே வந்து இந்த மலையை தூக்கி கொண்டு வந்து பார்க்கடலில் போடுறான் கடை இடத்துக்கு வாசுகி அப்படிங்கிற பாம்பை கூப்பிட சொன்னார் நாகர்கள் அப்படிங்கிறவர்கள் எட்டு நாகர்கள் எட்டு வகையான பாம்பு அதனுடைய பிரிவு தான் இன்றைக்கி உலகம் முழுக்க பல வகையாக பிரிஞ்சிருக்கு இந்த எட்டு வகையான பாம்பும் விஷம் உண்டு இதில் விஷம் இல்லாத பாம்பும் இதனுடைய வம்சம்தான் மரபணு மாற்றத்தினால் வரது அது என்ன அப்படின்னு சொன்னால் ஆதிசேஷன் அனந்தன் தட்சகன் கார்கோட்டகன் நாகராஜன் வாசுகி திருதராஷ்டிரன் அப்படின்னு ஒரு பாம்பு இதுலயே திருதராஷ்டிரன் அப்படின்னு ஒரு பாம்பு காளியன் இது மாதிரி எட்டு நாகர்கள் இந்த எட்டு நாகர்களில் வாசுகிங்கிற நாகம் வந்து நீண்டதாக இருக்கும் அதனுடைய அளவு நீளமாக இருக்கும் அதனால் பகவான் அதை கூப்பிட சொல்ல அது வந்து ரெண்டு காரணத்தினால வரமாட்டேன்னுது ஒன்று வந்து ஒரு பக்கம் முப்பத்தி மூணு கோடி தேவதைகள் ஒரு பக்கம் அறுபத்தி ஆறு கோடி அசுரர்கள் பிடிச்சி இழுத்தால் என் உடம்பு எண்ணத்துக்கு ஆகும் அதற்கு பகவான் சொன்னார் தேவதைகள் வந்து பகவான்கிட்ட சொன்னார்கள் பகவான் சொன்னார் ஏற்கனவே உங்களுக்கு நான் ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்கேன் பரம எதிரியான அசுரர்களே நீ கடையிற அமிர்தத்தில் பங்கு தரேன்னு சொன்னோனே வந்துட்டார்கள்னா அப்புறம் பாக்கி பேர்கள்லாம் ஏமாத்திரம் மேலே உள்ளவனே விழுந்துட்டான்னா அப்புறம் கீழே உள்ளவனாம் நிமிஷமாக கட்டுப்பாடுக்குள்ளே வரமாட்டானா இதை சொன்னவொடனே வாசுகிக்கும் அமிர்தத்தில் பங்கு தரையினோடனே அது சரி ஆனால் கருட பகவான் இருக்கா நாகர்களுக்கு கருடனுக்கும் ஆகாது ஒன்றே பகவான் கருட பகவானை போன்னு சொல்ல அவர் சொன்னார் ஈரேழு பதினாலு உலகமும் இந்த பார்க்கடல் கடையிறதை பார்க்க வந்திருக்கு நான் மட்டும் எப்படி போக முடியும் அந்த இடத்துல இல்லாத ஒரே ஆள் கருடன் தான் பகவான் போ சொல்லுட்டார் அவர் கிளம்பி போனப்புறம் நாகம தேவதையான வாசுக்கி வர இதை சுற்றினா அதில் ஆரம்பத்திலேயே ஒரு சின்ன கருத்து வேறுபாடு வந்தது பகவான் சொன்னார் தேவதை தேவதைகள்கிட்ட இதை நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு விளக்கமாக சொல்ல முடியாது சில காரண காரியத்தினால சில அதை செய்வேன் அதை நீங்கள் புரிஞ்சுட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி பகவான் தேவதைகளுக்கு கண்காமிச்சார் தேவதைகள்லாம் வந்து வாசுகியினுடைய தலை பக்கத்தை பிடிச்சிருந்தார்கள் அசுரர்கள்லாம் வால் பக்கத்தை பிடிச்சிக்கணும் கடையிறதுக்கு அவர்கள்லாம் பிடிச்சிக்கல எல்லாரும் ரோட்டில் வரிசையாக மறியல் பண்ணிட்டு உட்காந்து நிட்டார்கள் சகப்பு துண்டை போட்டுண்டு என்னன்னு விசாரித்தா ஸ்ட்ரைக்குன்னா எதுக்குடா ஸ்ட்ரைக்கு பார் கடல் கடையிறதுக்கு ஸ்ட்ரைக் பகவான் நாசமாக போச்சுங்க இன்னும் பார்க்கடலே கடைய ஆரம்பிக்கல அதுக்குள்ளேயே ஸ்ட்ரைக்குன்னா கம்பெனி எப்படிடா உருப்பிடும் கம்பெனி ஆரம்பித்து கொஞ்சம் ரன் ஆகி அதுக்கப்புறம் ஒரு கருத்து வேறுபாடு வந்து ஸ்ட்ரைக்குன்னா சரிங்களா இன்னும் கம்பெனியே ஆரம்பிக்கலைங்கிற மாதிரி பார்க்கடலே கடைய ஆரம்பிக்கல அதுக்குள்ளே ஸ்ட்ரைக்குன்னா எப்படி சரியாக வரும் இப்போ என்னத்துக்கு ஸ்ட்ரைக்கு நாங்கள் ஒன்றும் மட்டம் இல்லை பகவான் சொன்னார் நான் உங்களை மட்டம்னு யார் சொன்னால் நாங்களும் பிராமின் தான் வயம் கஷ்யப் அப்படியே இருக்குது புராணத்தில் இருக்கிறத நான் சொல்கிறேன் வயம் தான்னு பூனலை தொட்டு காமிச்சார்கள் இப்போ ஜாதியை பற்றி யார் பேசினா இது மாதிரி ஒரு தேவையில்லாத இடத்துல தேவையில்லாத விஷயத்தை விட்டு ஜனங்களுக்குள்ள ஒரு பகையை மூட்டுறது தான் துஷ்டர்களுடைய சுவாவம் இப்போ என்ன ஆச்சு இப்போ யார் உங்களை ஜாதியை பற்றி பேசினா நீங்கள் நடத்துறது அப்படி தான் இருக்குன்னா என்ன நடத்துகிறோம் நீங்களெல்லாம் உயர்ந்தவர்களாக நினைத்து கொண்டு எங்களெல்லாம் மட்டமானவர்களாக நடத்துகிறீர்கள் என்ன நடத்தினோணாங்க அப்படி நீங்களெல்லாம் பாம்போட தலை பக்கத்தை போய் பிடிச்சுன்னுட்டு என்னை அகேரங்க மமங்கலம்னு அது ஒன்றுக்கு ரெண்டுக்கு யூரின் டாய்லெட் போகிற பாகத்தை என்கிட்ட கொடுத்தா நாங்கள் என்ன மட்டமா நாங்கள் பிடிப்போமா பகவான் சொன்னார் ரெண்டு விஷயம் முதல்ல பாம்பு எந்த பக்கம் யூரின் போகும் டாய்லெட் போகணும்னு யார் திருப்பி போட்டால் பார்த்துருக்கோம் அதுவே முதல்ல தெரியாது ரெண்டாவது யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு பக்கம் பிடிச்சிதான் ஆகணும் எனக்கு இந்த பக்கம் பிடிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லுவோம் அந்த பக்கம் போய் பிடிச்சிக்கோனி இதில் ஒன்று மட்டைப்படுத்தினதா என்ன அர்த்தம் தேவதைகளாக இந்த பக்கம் வந்து பிடிங்கோன்னார் அசுரர்கள்லாம் ஒன்று அந்த பக்கம் போய் பிடிச்சார்கள் இது பகவான் பண்ணின ஒரு ட்ரிக்குது இந்த இந்த துஷ்டர்கள் இந்த அசத்துகள் இவர்களை நாம் எப்படி மடக்கணும் எப்படி வேலை வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு புராணத்திலேயே பகவான் நமக்கு சொல்லி கொடுக்குறான் நேரடியாக நல்லத்தை சொன்னால் இவர்கள் கேட்கவே மாட்டார்கள் இன்றைக்கி ஐயோ நல்லதை சொல்கிறார்களே நமக்கு தானே சொல்கிறார்கள் அப்படிங்கிறத கேட்க மாட்டார்கள் இப்படி சுத்த விட்டால் தான் அவர்களுக்கு புரியும் அது இந்த தலை பக்கத்து போய் பிடிச்சிருந்தானா தன்னை உசத்தியாக வேற நினச்சிருந்தானே கொஞ்சம் நேரம் உடனே கடையை ஆரம்பித்தோடனே ஏண்டாப்பா தலை பக்கத்தை பிடிச்சிருந்தோன்னு ஆயிடுச்சு ஏன்னா அந்த பாம்பை பிடிச்சி இழுத்தா அது அப்படியே வா விஷத்தை ஸ்ப்ரே பண்ணுறது கக்கிறது புகையாக கிளம்புறது விஷம் கிளம்பினா இவர்களால் மூச்சு திணறது நிற்க முடியல நான் இந்த பக்கம் வேண்டாம்னு சொல்ல முடியல சாதாரணமாக அந்த பக்கத்தை பிடிச்சிருந்தா கூட என்னால் இந்த பக்கம் முடியாது நான் அந்த பக்கத்துக்கு போகிறேன்னு மாற்றிக்க முடியும் இப்போ சண்டை போட்டு இந்த பக்கத்தை வாங்கினத்துனால இனி அந்த பக்கத்துக்கும் போக முடியாது அவர்களும் கொடுக்க மாட்டார்கள் வேறு வழி இல்லாமல் இந்த பக்கத்தை பிடிச்சி கடையற மாதிரி ஆயிடுத்து இது பகவான் பண்ண ஒரு ட்ரிக்கு அது ஏற்கனவே பாம்பு வாயிலேருந்து விஷம் வர்றது கீழே பார்க்கடலை கடையும் போது முதல்ல அதில் உள்ள அழுக்கெல்லாம் சேர்ந்து அது ஒரு விஷமாக வர்றது இந்த ரெண்டு விஷமும் சேர்ந்து ஆழம் ப்ளஸ் ஆழம் ஆழாலம்னு பேர் உலகத்தையே அழிக்க அப்படியே பரவ ஆரம்பிச்சுது யாருக்குமே என்ன பண்ணுறதுன்னு புரியல யாராலையும் அதை கட்டுப்படுத்த முடியல எல்லாரும் எல்லா தெய்வங்களும் நான் தான் உன்னை காப்பாற்றுறேன் நான் தான் உங்களை காப்பாற்றுறேன் அப்படின்னு தான் எல்லா தெய்வங்களும் சொல்கிறது புராணங்களில் ஆனால் உண்மையாக மக்களையும் உலகத்தையும் யார் காப்பாற்றினார் அப்படிங்கிறது அடுத்த பதிவில் சத்குருநாத் கி ஜெய்